நான் உங்கள் நித்யா. மெரிட் தையல் மிஷினில் ரஃப் எப்படி அடிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். துணி வந்து ரஃப் அடித்தா தான் தையல் வந்து பிரியாமல் இருக்கும். மெரிட் மிஷின்லேயே ரஃப் அடிக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிக்கணும். லாங்காக ப்ரெஸ் பண்ணும்போது தையல் வந்து பின்னாடி போகும். அதே நீங்கள் லூஸ் விட்டிங்கன்னா தையல் வந்து முன்னாடி வரும். வீடியோவில் பா பாருங்கள், தெளிவாக தெரியும். லாங்காக ப்ரெஸ் பண்ணும்போது தையல் வந்து பின்னாடி போகும். அதே நீங்கள் லூஸ் விட்டிங்கன்னா தையல் வந்து முன்னாடி வரும். பார்த்துக்கோங்க, கட்டு போட்டிருக்கிறது மட்டும் தனியாக தெரியுது பாருங்கள்.
ரஃப் அடித்தது.
நல்லா பாருங்கள், ரஃப் அடித்தது மட்டும் தையல் வந்து தனியாக தெரியும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.